ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆலாவை வச்சு ஒரு மூணு டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் ஒன் பார்க்கலாம். நம்ம வீட்டு பாத்ரூம்லாம் இந்த மாதிரி கரைகளாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இல்லாமல் மஞ்சள் கரைகள்லாம் இருக்கும். அதை வந்து எப்படி ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். எப்போவும் நம்ம ஹார்பிக் ஊற்றி தான் நம்ம தேய்ச்சி பாத்ரூம்லாம் கழுவி விடுவோம். உங்கள் வீட்டில் ஹார்பிக் இல்லை அப்படின்னா ஆலா இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே க்ளீனாக இருக்கும். அழுக்கு இருக்கிற பகுதியிலலாம் ஆலா வந்து ஊற்றிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஊற்றி இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா நீங்கள் கழுவி பாருங்கள். இருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் கழுவிட்டு காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நீட்டாக க்ளீனாக இருக்குன்னு பாருங்கள். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் டூ பார்க்கலாம். நம்ம வீட்டு சிங்கில் வந்து துரு பிடிச்ச கரைகள் வந்து இந்த மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை எப்படி ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணுறது ஆலாவை வச்சு அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், கரைகள் இருக்குது, நான் காட்டுறேன் பாருங்கள். ஆலா இருக்குது இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து இந்த மாதிரி நல்லா ஊற்றி அந்த கம்பி ப்ரஷ்ஷால் நல்லா தேய்ச்சி ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் தேய்ச்சி வச்சுட்டேன். இருங்க, நான் கழுவிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நீட்டாக சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சிங்க்கு போட்டு ஒரு பன்னெண்டு வருஷம் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இப்படி தான் யூஸ் பண்ணுறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் இருக்கும். டிப் நம்பர் த்ரீ பார்க்கலாம். நம்ம வந்து பாத்ரூமில் யூஸ் பண்ணுற டப்பாக்கள்லாம் வந்து ரொம்பவே கரைகளாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அந்த தண்ணி கரை பிடிச்சி இருக்கும். அதை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆலாவை வச்சு ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் காட்டுறேன் எவ்வளோ அழுக்கு கரைகள் இருக்குன்னு பாருங்கள். கீழே தான் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய கரைகள் இருக்கும். நம்ம ஆலாவை வச்சு ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். அழுக்கு இருக்கிற பகுதியிலலாம் இந்த மாதிரி ஆலா ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம தண்ணி கரை தான் அதிகமாக பிடிக்கும். இந்த மாதிரி ஒரு கம்பி ப்ரஷ்ஷால் தேய்ச்சி நல்லா விட்டுருங்க. தேய்ச்சி ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அழுக்குகள்லாம் ஊறிடும். பாருங்கள், நான் கழுவிட்டு காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக புதுசு போல் பளிச்சுன்னு செம்மையாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம அந்த டப்பாவை தூக்கி போட்டுட்டு புது டப்பா வாங்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.